முஸ்லிம் நாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸிலையும் நாலாயிரத்தி அறுநூறாவது ஹதீஸிலையும் ஒரு செய்தி இடம்பெறுகிறது. இந்த ஹதீஸாவது மறுமை நாளில் எனது உம்மத்தினர்கள் அல் கௌசர் எனும் நீர் தடாகத்தில் நீர் அருந்துவதற்காக வருவார்கள். அவர்களில் சிலர் நீர் தடாகத்திலிருந்து தடுக்கப்படுவார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் என் சமூகத்தவர்கள் என்று கூறுவார்கள். மற்றொரு அறிவிப்பில் அவர்கள் என் தோழர்கள் என்று கூறுவார்கள் என உள்ளது. உடனே வானவர்கள் நபியை பார்த்து, நபி அவர்களே, உங்களுக்கு பிறகு மார்க்கத்தில் புதிதாக இவர்கள் உருவாக்கியதை பற்றி நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று கூறுவார்கள் என்கிற இந்த ஹதீஸ் எப்படி அது புழங்கப்படுகிறது, இன்றைக்கு விளக்கப்படுகிறது என்று சொன்னால், சில சாரார்களால் இந்த ஹதீஸை பொறுத்தவரை சஹாபாக்கள் தடுக்கப்படுகிறார்கள், சஹாபாக்கள் இந்த தடாகத்தில் வரவிடாத அளவுக்கு மலக்குமார்கள் சொல்லுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு பிறகு அவர்கள் வழிகட்டு போய்விட்டார்கள், மார்க்கத்தை விட்டு தடம் புரண்டு விட்டார்கள், மார்க்கத்தின் பெயரால் பிதஅத்தான விஷயத்தை செய்கிறார்கள், அதனால் அவர்களுடைய கூற்றுகளை எடுத்துக்கொள்ள முடியாது. குர்ஆன் சுன்னாவை விளங்குவதாக இருந்தால் சஹாபாக்களுடைய கூற்றை எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதற்கு இந்த ஒரு ஹதீஸையும் அவர்கள் ஆதாரமாக காட்டுகிறார்கள். நாம் இந்த ஹதீஸின் மூலமாக விளங்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த ஹதீஸை பொறுத்தவரை இன்றைக்கு தௌஹீத் அமைப்பில் உள்ளவர்கள் கூட சஹாபாக்கள் பிதஅத் செய்த காரணத்தினால் இந்த மாதிரி ஒரு செயல்பாடு, இந்த மாதிரி ஒரு சொல்லினை மலக்குமார்கள் சொல்லுவார்கள் என்று ஆதாரமாக காட்டுகிறார்கள். நாம் அவர்களுக்கு விளங்கக்கூடிய விதத்தில் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அதுபோல அவர்களிடத்தில் கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்று சொன்னால், இந்த ஹதீஸ் ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு மேலாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதற்கான விளக்கத்தையும் இதற்கு முன் சென்ற உலமாக்கள் அழகான முறையில் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டு காரணத்திற்காக சஹாபாக்களின் சில நபர்கள் என்ன செய்து விடுகிறார்கள் என்று சொன்னால், மார்க்கத்தை விட்டு போய்விடுகிறார்கள். இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் சஹாபாக்கள் என்கிற வார்த்தையும் உபயோகிக்கப்படுகிறது, அதுபோல என்னுடைய உம்மத் என்கிற வார்த்தை, உம்மத் என்கிற அந்த வார்த்தையும் உபயோகிக்கப்படுகிறது. இதுல நாம விளங்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், சஹாபாக்கள் என்பவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திற்கு பிறகு இரண்டு விஷயங்களை கொண்டு கருத்து வேறுபாடுகள் கொண்டு சில நபர்கள் மார்க்கத்தில் சரியாக புடிமானம் இல்லாதவர்கள், கொள்கையில் சரியான முறையில் புடிபா புடிபாடு இல்லாதவர்கள் என்ன செய்து விடுகிறார்கள் என்று சொன்னால் தடம் புரண்டு விடுகிறார்கள். ரெண்டு காரணம். ஒரு காரணம் என்னவென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறப்பு, அவர்கள் இறந்து போன அந்த ஒரு விஷயத்தை மையமாக வைத்து தடம் புரண்டு விடுகிறார்கள், மார்க்கத்தை விட்டு போய்விடுகிறார்கள். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா ஜக்காத் விஷயம். ஜக்காத்தை வசூல் பண்ண போகக்கூடிய அந்த விஷயத்தில் என்ன செய்து விடுகிறார்கள் என்று சொன்னால் மறுத்து குஃப்ருக்கு போய்விடுகிறார்கள். ரெண்டு விஷயமும் விளங்க நாம பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு இவர் நபியாக இருந்திருந்தால் மரணித்திருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை மையமாக வைத்து இவர் நபியாக இருக்கிறாரே எப்படி மரணித்திருக்க முடியும் என்று சொல்லி என்ன செய்து விட விடுகிறார்கள் என்று சொன்னால் மார்க்கத்தை விட்டு போய்விடுகிறார்கள், மார்க்கத்தை விட்டு விலகி விடுகிறார்கள். இவர்கள் என்ன செய்து விடுகிறார்? இவர்களை தான் இந்த சஹாபாக்கள் என்கிற இந்த வார்த்தையில சொல்லப்படக்கூடிய ஹதீஸ்கள் குறிக்கும் என்பதை உலமாக்கள், அநேகமான உலமாக்கள் இதற்கு நமக்கு விளக்கம் கொடுத்து விட்டார்கள். அதுபோல ஜக்காத்தை வசூலிக்கும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்தை வசூலிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல அவர்கள் இறந்ததற்கு பின்னர் சில ஜக்காத்து வசூலிப்ப வசூலிக்க செல்லக்கூடியவர்கள் இறந்து விட்டார்கள். வசூல் செய்யக்கூடிய அந்த விஷயங்கிறது தடைப்பட்டு போய்விட்டது. அந்த காரணத்தை மையமாக வைத்து என்ன செய்தார்கள் என்று சொன்னால் இஸ்லாத்தை விட்டு போய்விட்டார்கள். இந்த ஒரு காரணத்தை சொல்லி ஜக்காத்தை வழங்க மாட்டோம் என்று கூறி இஸ்லாத்தை விட்டு இருக்கிற தெளிவான ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த ஒரு ரெண்டு கருத்து வேறுபாடை கொண்டு சில பேர் கொள்கையில் உறுதி இல்லாதவர்கள், மார்க்கத்தை சரியான முறையில் புரிந்து கொள்ளாதவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்தவர்கள். சஹாபாக்கள்லாம் யாரு முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மணி நேரம் வாழ்ந்தவராக இருந்தாலும் கூட அவர் சஹாபாக்கள் தான், அவர் சஹாபி தான். அப்படிங்கும் பொழுது சஹாபாக்கள் இந்த இடத்துல குறிக்கும் பொழுது எந்த சஹாபியை குறிக்கும் அப்படின்னு சொன்னா நமக்கு ஹதீஸை அறிவித்திருக்கக்கூடிய சஹாபியை குறிக்காது. குர்ஆன் சொன்னாத விளங்க விளங்குறது சஹாபாக்களுடைய வழியில விளங்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு சொல்றவங்க இந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டுகிறாங்களா இல்லையா? இந்த ஹதீஸை இந்த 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 ஹதீஸ் மட்டும் இல்லை, எத்தனை ஹதீஸாக இருந்தாலும் சரி, எந்த ஹதீஸாக இருந்தாலும் சரி, அதை அறிவிக்கக்கூடிய சஹாபாக்கள் மாறி போனாங்களா, இஸ்லாத்தை விட்டு விலகி போனாங்களா, தடம் புரண்டு போனாங்களா என்று சொல்லி போட்டு பார்த்தா அது கிடையாது. யாரு போனார்கள் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தான்னா இஸ்லாத்துல கொள்கையில உறுதி இல்லாத இது போல சில நபர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் தன்னுடைய தாய் மார்க்கத்திற்கு மாறிவிட்டார்கள், தாய் மதத்திற்கு அவர்கள் என்ன செய்து விட்டார்கள் சொன்னால் மாறிவிட்டார்கள். இனி ஜக்காத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம். இதற்கு விளக்கம் அளிக்க துறை துறையை சார்ந்த ஹதீஸ் துறையை சார்ந்த எத்தனை இமாம்கள் இது தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். புகாரியில மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ் இந்த வர வரக்கூடிய வாசகம் எப்படி இருக்கிறதுன்னு சொன்னா தங்களது குதிங்கால் பக்கமே திரும்பி விட்டார்கள், அதாவது பழைய மதத்திற்கு அவர்கள் சென்று விட்டார்கள். இவர்களை இவர்களிடத்துல தடாகத்திலிருந்து தண்ணீரை கொடுக்க போகக்கூடிய நேரத்துல தான் இவர்கள் தடுக்கப்படுகிறார்கள், மலக்குமார்கள் தடுக்கிறார்கள் என்கிற விஷயத்தினை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ சஹாபாக்கள் தடுக்கப்படவில்லை. நாம விளங்கி வைத்திருக்கக்கூடிய சஹாபாக்கள் குர்ஆன் ஹதீஸ எந்த சஹாபிட்டிலிருந்து நாம விளங்க வேண்டும் என்று சொல்லுகிறோமோ அந்த சஹாபி சஹாபாக்கள் தடுக்கப்படுவார்களா என்று சொன்னால் கிடையாது. அது போலதான் உம்மத்து என்று வரக்கூடிய வார்த்தைகளையும் உம்மத்து என்று வரக்கூடிய வார்த்தைகளையும் அதே போலதான் உம்மத்து என்று சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தையும் எப்படி அடங்கும் சொல்லி சொன்னா ஒட்டுமொத்த உம்மத்து, அந்த உம்மத்துல யார் பிதஅத்துகளை செய்து மாறி போனார்களோ அவர்களும் இந்த ஹதீஸின் பால் அடங்கும் என்கிற.